பத்திரிகைக்காரங்க சார்பாக நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் தான் இப்போ பத்திரிகைக்காரன், சும்மா கான்ட்ரவர்சிக்காகலாம் நான் இல்லை. ஏன்னா நான் ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் நான் உடனே பேசிட்டு போயிட்டேன், வேறு வேலை இருந்ததுனால. இந்த ஃபங்க்ஷனில் ஃபுல்லாக இருக்கேன், எல்லோரும் பேசுகிற வரைக்கும் இருந்தேன். எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க. அது ஏன் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணுக்கு மட்டும் நன்றி சொல்லல? இல்லை, எனக்கு ஒரு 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 கேள்வி தான் இது, ஏன் சொல்லலை?
நல்லா தானே போய்கிட்டு இருக்கலாம், ஏன் இப்போது
இல்லை, சாங்ஸ் ஹிட்டு, மியூசிக் எல்லாம் நல்லா இருந்தது, பியானோ அது இதெல்லாம் ரொம்ப.
பியானோ வாசித்ததெல்லாம் லிதியன் நாகேஸ்வரன் சொல்லி இந்த பியானோ ப்ராடிஜி ஒரு பையன், அந்த பையன் தான் எல்லா பியானோ பீசஸும் வாசித்தது.
ஆமாம் ஆமாம், சின்ன பையன்.
அது இந்த படத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒன்லி பியானோ இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கணுன்றதுனால அந்த பையனை கூப்பிட்டு வாசித்தோம். அப்புறம் சந்திரனே சூரியனேன்னு ஒரு பாட்டு ஆதித்யன் மியூசிக்கில் பண்ணியிருந்தோம். அப்புறம் இளையராஜா கிட்டேருந்து ஒரு மூணு சாங் பனி விழுமலம், அதெல்லாம் வந்து பெரிய சப்போர்ட்.
ஆமாம் ஆமாம், சப்போர்ட்டு சந்தோஷ் சந்தோஷ் நாராயண்.
அதானே சார் சொன்னேன், நல்லா தானே போயிட்டு இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கும். ஏன் சார்?
இருப்பா, ஏய் இருடா, தள்ளு, நல்லா பின்னாடி வாடி, you are behind the screen. Sir, இந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா இந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா தான் அது அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. நான் கேட்டேன் ஷூட்டிங் டயத்தில், எப்போ சார் Prasanth-க்கு கல்யாணம்னு? சொல்லுங்க சார், படம் சக்சஸ் ஆயிடுச்சு இல்ல?
எனக்கு ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, Prasanth-உடைய திருமண வாழ்க்கை தான். அது வந்து டெய்லி அவங்க அம்மாவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், அதை யோசிக்காத நேரம் இல்லை, நாள் இல்லை. இது அலைன்ஸ் சீரியஸாக தேடிட்டு தான் இருக்காங்க. ஒரு நல்ல குடும்ப பாங்கான ஒரு ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு பொண்ணை தேடிட்டு இருக்காங்க அம்மா. வெகு விரைவில் இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பட வேலைகள்லாம் நிறுத்திட்டு Prasanth-க்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணுறதா என்னுடைய வேலை. சார், என்னை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார். கொஞ்சம்.